அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றம் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இது ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்று சொல்லக்கூடிய வகையில் 17ஆம் தேதி முதல் உங்களுடைய வாழ்க்கையில் விதிமாறும் நேரமாக ஆட்சி பலம் பெறக்கூடிய சூரியனின் அமைப்பால் எந்தெந்த நிகழ்வுகள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ல் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. அங்கு மோட்சக்காரகரான கேதுவுடனும் இணைந்து தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். பொதுவாகவே 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை சூரியன் அள்ளி கொடுப்பார். அதேபோன்று மோட்சக்காரகரான கேதுவும் இந்த இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த இரு கிரகநிலைகளும் மிகவும் வலுவான நன்மையை ஏற்படுத்தக்கூடிய தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் இணைந்திருப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளம் இடக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான மாற்றம் உங்களை தேடி உறுதியாகவே வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயம் நிறைவாக இந்த வேளையில் விருச்சக ராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு ஏற்படுத்துகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் கர்மாதிபதி என்று அழைக்கக்கூடிய சூரியன் கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்து தனது சப்தம பார்வையை சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் தனது பார்வையை செலுத்துகிறாருங்க. சப்தம பார்வை சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் பதிவதால் பல வகையான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் உறுதியாகவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்கள் தவிடுபடியாகும். மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் கேதுவுடன் இணைந்து தொழிலை வலுப்படுத்துவதால் மிகப்பெரிய அளவிலான மாற்றம் உறுதியாகவே தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. அது உங்களுடைய வாழ்வில் இனிமையையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை பெற்றுத்தரும். ஏனென்றால் நவகிரகங்களிலே ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருப்பவர் சூரியன். அவர் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருப்பது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படக்கூடிய இந்த தருணத்தில் கேதுவுடனும் இணைந்திருக்கிறார். எனவே ரெட்டிப்பு நன்மை உண்டு. பொதுவாக சூரியனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களின் முதன்மையானவராக பார்க்கப்படுகிறார். சூரியன் இல்லை என்றால் நவ கிரகங்களின் இயக்கம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு முதலும் முடிவுமாக இருப்பவர் சூரியனாக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்ட சூரியன் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகவும் வலுவாக தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் தொழில் ரீதியாக அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.
கேதுவுடன் இணைந்திருப்பதால் இரட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் உள்ளிட்டவற்றில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தவிடுபடியாக்கி சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தவரைக்கும் கர்மத்தில் அமர்ந்து சுகஸ்தானத்தை பார்ப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பிரச்சனைகளால் வருமானத்தில் ஏற்பட்டு வந்த சந்திப்புகளை சந்தித்ததால் பல மனக்கசப்புகளை சந்தித்த சூழலில் அவற்றில் மிகப்பெரிய அளவிலான மாற்றம் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் கணவன் மனைவியாக இணைந்து செயல்படக்கூடிய வேளையில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எளிதில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறாருங்க சூரியன். நெருக்கடிகளை தவிர்ப்பது மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள், சிரமங்கள் போன்றவற்றை குறைப்பதோடு மிக சிறப்பான வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எளிதில் அபரிவிதமாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். உத்தியோக ரீதியாக உங்களது கடின உழைப்பிற்கான உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்டு வந்த சூழலில் மிக வலுவாக கேதுவுடன் சூரியன் இணைந்திருப்பதால் இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ஜீவனஸ்தானத்தை வெளிப்படுத்தும் ஜீவனாதிபதியான சூரியனின் அமைப்பால் உண்டு. எனவே பாதிப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கட்டுக்குள் வருவதோடு எவ்விதமான சிரமமும் இன்றி வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல சந்தர்ப்பம் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் விரைவாக கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இதுவரை அனுசரித்து பல விஷயங்களை செயல்படுத்த முயற்சி செய்தும் வெற்றி கிடைக்காத சூழலில் இவை அனைத்திலும் அடுத்தடுத்து நல்ல பல வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் எளிதில் உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறைக்கு அதிகாரம் கொண்ட சூரியன் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதோடு சுய தொழில் துவங்குவதில் உட்பட பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட பல நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைவாக கிடைக்கும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் நிதானத்துடன் சிறப்பாகவும் செம்மையாகவும் செயல்படக்கூடிய அற்புதமான யோகம் விருச்சிக ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. கலைத்துறைக்கு முக்கூட்டு கிரகங்களின் ஆதிக்கம் என்பது குறைவாக உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகநிலைகளின் அமைப்பு அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் கடைசி நேரத்தில் கை நழுவி சென்றுவிடுமோ என்று நினைத்த பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் தக்க வைத்துக் கொள்வதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான மாற்றம் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் துறை சார்ந்த பணிகளில் வருகின்ற 2026 தேர்தலை மையமாக கொண்டு விருச்சக ராசிக்காரர்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நல்ல பல வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். விழிப்புணர்வுடன் செயல்படுவதால் சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பல பணிகளை நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாகவே மற்ற துறைகளை காட்டிலும் அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைவாகவே இந்த வேளையில் அற்புதமாக கைகூட போகிறது. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் சிக்கல் என்று நினைத்த காரியங்களை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான தேவைகள் பூர்த்தியாவதோடு வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதால் கடன் சார்ந்த தொல்லைகள் போன்றவற்றை விலக்குவதற்கான சந்தர்ப்பமும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை தடையில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் செய்து முடிக்கக்கூடிய யோகம் உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல் நலம் பெறுவதோடு புத்துணர்ச்சியுடன் பல்வேறு வகையான பணிகளை அனுதினமும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும். சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வாய்ப்பு அனுதினமும் உங்களுக்கு நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை.